பொரி கடையில் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, பொரி மிக்சர்னு சொல்லிட்டு. இது வந்து வழக்கமாக எந்த திருவிழாக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் இந்த பொரி மிக்சர்ன்றது ரொம்ப ஒரு ஃபேமஸானது கூட, ஒரு பிடித்தமான ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ். இப்போ இந்த பொரியை வந்து மசாலாவாக நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டை எடுத்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கலாம். பூண்டை எடுத்து இடித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான இன்னொன்று பார்த்திங்கனாக்கா காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் ஒரு பத்து மிளகாய் எடுத்து உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. விதைகள் நீக்க வேண்டாம், விதைகளோட மிளகாவை உடச்சி எடுத்துக்கோங்க. பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை கருவேப்பிலை முக்கியமாக தேவை. இந்த மசாலா பொரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையான சுவையை கொடுக்கும், செம்மையாக இருக்குங்க. இப்போது நல்லா வடச்சட்டியில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அதிகமான சூடு அதிகமான தீ இருந்தாக்கா பூண்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அதிகமாக தீஞ்சு போயிடும். அதனால் வந்து மீடியம் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பூண்டு நல்லா கம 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 கமன்னு மணக்கும். அந்த வாசம் வரைக்கும் அப்படியே நல்லா வணக்கிட்டு காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா போது பார்த்திங்கனாக்கா பூண்டோட நிறம் மாறக்கூடாது, அந்த ப பச்சைத்தன்மை அப்படியே இருக்கட்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அந்த ஃப்ளேவர் நமக்கு, அந்த பூண்டோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா தெரியும். சரிங்களா? அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து கலர், அந்த ஃப்ளேவருக்காக மஞ்சள் கலர் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு இந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடட்டுங்க. எல்லாம் ஒரு மாதிரி மஞ்சத்தூள் அப்படியே வாசம் வந்தாக்க பொரி சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கும், வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த வெறும் மிளகாத்தூள் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கட்டும். பூண்டோட பச்சைத்தன்மை முதல்லே போயிடுச்சு, அதனால் பூண்டை ரொம்ப வறுக்க வேண்டாம். பச்சையாக இருக்கும்போதே மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பச்சை வாசம் போனதுமே நம்ம எடுத்து சலித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இந்த பொரி மிக்சர், பொரிக்கல்லன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொரி மிக்சரை வந்து அப்படியே போட்டு நல்லா கலரி விடுவோம். இப்படி நல்லா, அதாவது அந்த மசாலா எல்லா இடத்துலையும் பரவி நிற்கிற மாதிரி நல்லா கலரி விடுவோம். இந்த க இந்த இந்த மசாலா பொரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்குங்க. இது வந்து தீ வந்து ரொம்ப ஃப்ளேம், அதாவது மீடியம் ஃப்ளேம் கூட இல்லைங்க, ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதிகமான சூடு இருந்தாக்கா பொரி வந்து தீஞ்சிரும், அதாவது அடிபிடிச்சிரும். அடிபிடிச்சின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு ஒரு மாதிரி கரு கருகிரும். அதனால் அந்த தீ வந்து ரொம்ப மீடியமில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டு பொரியை இப்படி தொட்டு பார்க்கும்போது சூடு இருக்கணும். அந்த சூடு இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் கண்டிப்பாக மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிடும்போது அப்படியே பொரி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மொறு மொறு மொறுன்னு. இதை எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்பூ ஸ்பூன் போட்டு கொடுத்து பாருங்கள், அவ்வளவு அருமையான செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செம்ம டேஸ்டியாகவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் இந்த மசாலா பொரி. ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை அழுத்துங்க.